வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு நவம்பர் பதினொன்றாம் நாளிட்ட குடியரசு ஏட்டில் ஒரு தலையங்கம் வெளியாகி இருக்கிறது. அதன் தலைப்பே சற்று வேறுபட்டு இருக்கிறது. அதனுடைய சாரம் என்ன என்றால், திராவிடர் கழகம் தொடங்க பெற்று எழுபத்தி ஐந்து நாள்கள், அதாவது இரண்டரை மாதத்திற்கு பிறகு அந்த தலையங்கம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி சேலத்தில் தொடங்கப்பெற்ற திராவிடர் கழகத்தில் ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. எல்லா மாவட்டங்களிலிருந்தும் உறுப்பினர்களை சேர்த்து மிக விரைவில் பத்தாயிரம் உறுப்பினர்களை சேர்த்துவிட வேண்டும் என்பதுதான் அது. இந்த தலையங்கம் என்ன சொல்லுகிறது என்றால், நாம் எதிர்பார்த்ததை விட பத்தாயிரம் தாண்டிவிட்டது. அதுதான் அந்த தலையங்கத்தின் தலைப்பு. ஆனால் எல்லா ஜில்லாக்களிலும் ஒரே மாதிரியாக இல்லை. சில ஜில்லாக்களில் கூடுதலாகவும் சிலவற்றில் குறைவாகவும் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான ரசீது முழுவதும் போடப்பட்டு விட்டது என்பதையும் சொல்லிவிட்டு, எந்தெந்த மாவட்டத்தில் குறைவாக உறுப்பினர்கள் சேர்த்திருக்கிறார்களோ அந்தந்த மாவட்டங்களுக்கு ஒரு மாவட்டத்திற்கு ஒரு வாரம் என்று கணக்கு வைத்து பெரியார் சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். அந்த குறிப்பிட்ட அளவை முடித்துவிட்டு தான் திரும்புவார் என்று அந்த தலையங்கம் கூறுகிறது.